Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 8807984342.
நாம் தமிழர் கட்சி அரசியலை விட்டுட்டு ஆயுத புரட்சி செய்ய போகுதுங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. நாம் தமிழர் கட்சி ஆயுத புரட்சியை நோக்கி பயணிக்குதா?
2022ல ஒரு கிராமத்துல 2 இளைஞர்கள் வந்து யூடியூபை பார்த்து 2 நாட்டு துப்பாக்கி செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல். அவங்க யார் கூட தொடர்பு பண்ணாங்களோ 160 CRPC அடிப்படையில நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய 7 பேர் மேல பாய்ச்சப்பட்டு ஒரு விசாரணை தான் நடந்தது. உங்களுக்கு சீலன் அவர்கள் தான் மெயினான ஒரு ஆளுன்னு உங்களுக்கு தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அவரே நேரடியாக கூப்பிட்டு நீங்க விசாரிக்க வேண்டியதானே? நம்மளுடைய வெளியுறவுத்துறை அவ்வளவு வீக்காவா இருக்கு? 2 ஆண்டுகள் கழித்து தான் இந்த விசாரணை நடக்குது. இடைப்பட்ட இந்த 2 காலம் என்ன செய்தது மத்திய அரசு?
saattai duraimurugan மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை உடைச்சிட்டு தனியாக ஒரு அமைப்பு மாதிரி உருவாக்கி
அதெல்லாம் சுக்கு சுக்கா உடைச்சி நேத்து தான் செய்தி வந்துச்சு. தினமலரும் தினமணியும் யாருடைய செய்தித்தாள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அப்போ இதெல்லாம் பொய் செய்தி அப்படிங்கிறது நல்ல அப்பட்டமா தெரிஞ்சிருச்சு. தேவையில்லாத ஒரு பொய் செய்தியை பரப்ப வேண்டிய தேவை நாட்டினுடைய 4வது தூணாக இருக்கக்கூடிய ஊடகத்துக்கு எதுக்கு வந்தது?
NIA சோதனைக்கு பிறகு எல்முருகன் நாம் தமிழர் கட்சி தேச விரோத கட்சி, annamalai அவர்கள் வந்து 2024க்கு பிறகு நாம் தமிழர் கட்சி இருக்காதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு.
annamalai அவர்கள் 2024க்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி இருக்காதுன்னு சொல்றாரு. ஐயா எல்முருகன் அவர்கள் இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. ஹெச் ராஜா அந்த பக்கம் வேற என்னமோ ஒண்ணு கத்திக்கிட்டு இருக்காரு. இப்படி இவங்க எல்லாத்தையும் சொல்றதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை அழிப்பதற்கான வேலைகளை ரொம்ப மும்முரமா அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
வெளிநாடுகளிலிருந்து பணம் வருது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த NIA சோதனைக்கு பிறகும் வந்து பல நூறு கோடி வந்து வெளியிலேருந்து பணம் வருது.
கண்டுபிடிங்க, எங்க இருந்து பணம் வருதுன்னு கண்டுபிடிங்க, எப்படி பணம் வருதுன்னு கண்டுபிடிங்க, முதல்ல பணம் வருதாங்கிறத கண்டுபிடிங்க.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஃபாத்திமா ஃபர்கானா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினர் மீது NIA சோதனை, இடும்பவனம் கார்த்தி, saattai duraimurugan, மதிவாணன் இவர்கள் மீது வந்து NIA சோதனை நடந்துச்சு. நாம் தமிழர் கட்சி அரசியலை விட்டுட்டு ஆயுத புரட்சி செய்ய போகுதுங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. நாம் தமிழர் கட்சி ஆயுத புரட்சியை நோக்கி பயணிக்குதா?
முதலில் NIA அப்படிங்கிறது வந்து ஒரு என்ன சொல்றது, கட்டற்ற வரைமுறையற்ற ஒரு அங்கமாகத்தான் இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசின் அங்கமாகத்தான் அது வந்து திகழுது இல்லையா? NIA அப்படிங்கிற அந்த பேர்ல யாரை வேணாலும் சோதனை செய்யலாம். நாளைக்கு முதலமைச்சருடைய மகனை கூட வந்து அவங்க சோதனை பண்றோம்னு கூட்டு போயிட்டு உட்கார வச்சிடலாம். உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்துல ஐயா ஸ்டான் சுவாமி அவர்கள் கடைசி வரைக்கும் அவர் ஒரு குற்றவாளினோ எதையும் ஒரு நிரூபிக்கப்படாமலே அவர் வந்து ஊதுகுழாய் கூட கொடுக்காமல் அவர் வந்து இறந்து போனாருங்கிறது நம்மளுக்கு தெரியும். நம்மளுடைய நாட்டில் நம்மளுடைய மாநிலங்களுக்கு அவங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுறதுக்கு ஒன் ஆஃப் the அசைவு தான் இந்த NIA அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். எதுவுமே மாநிலங்களினுடைய உரிமைக்கு கீழே வரலை. எல்லா உரிமைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக பறி போயிட்டு வருது. மாநிலத்துக்குள்ள சிபிஐ இருக்குது, ஐபி இருக்குது, கியூ பிரான்ச் இருக்குது, இப்படி காவல்துறை இருக்குது. இப்படி எல்லா துறையும் இருக்கும் போதே NIA அப்படிங்கிற ஒரு துறை வந்து இல்லை NIA அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்து நம்மளுக்கு அவசியமற்றது அப்படிங்கிறதான் நம்மளுடைய பார்வையாக இருக்குது. இப்போ அண்மை காலமாக ஒரு பரவலாக செய்தி வருது, நீங்கள் சொல்கிறீங்க இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியினர் வந்து தேச விரோதிகளா அப்படின்லாம் கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்து ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கியிருக்கு இந்த NIA அப்படிங்கிறத நம்மளுடைய பார்வையாக இருக்குது. உண்மையாகவே எங்களுடைய மடியில் வந்து கனம் இல்லை, பாதையிலையும் பயம் இல்லை அப்படின்னு சொல்லணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து வரீங்க, விசாரணை பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்காக பயந்து ஓடி போய் ஒளியிற கட்சியும் கிடையாது. என்ன வேணுமோ நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க, எந்த குற்றமும் பண்ணலை. நாங்கள் கரைகளுக்கு கரம் படியாத பின்னணியை கொண்டவர்களாக நாங்கள் இருக்கிறோம். இங்கே வந்து உண்மையான தேச துரோகிகள் யார் என்ற கேள்வியை நம்ம வந்து முதல்ல முன்வைக்கணும். NIA அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு விஷயம். அது இன்னைக்கு நம்மளோட மாநிலத்தில் உள்ளக்க வந்துருச்சு. அதையும் தாண்டி இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய அபரிவிதமான வளர்ச்சி என்பது இங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு மிகப்பெரிய உறுத்தலாக இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. இதே மாதிரி 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒன்றிய அரசு அதனுடைய உளவுத்துறையை ஏவி இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையை வைத்து பல கருப்பு சட்டங்களை தமிழ் தேசியவாதிகள் மீது ஏவி விட்டதெல்லாம் நமக்கு வந்து வரலாறு. நம்மளுக்கு என்னுடைய தந்தை தமிழ் முழக்கம் ஷாகுல் ஹமீது அவர்களே வந்து அதில் வந்து பொடா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார். அப்போதும் வந்து எங்களுடைய அலுவலகத்தில் வந்து நிறைய தேசிய தலைவனுடைய புத்தகங்கள், ஐயா நெடுமாறன் அவர்கள் வெளியிட்ட புத்தகங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போனதும் இருக்கு. நடுவில் இடைப்பட்ட காலத்துல அமைதியா இருந்து இன்னைக்கு திருப்பியும் வந்து ஒரு பெரிய ஒரு அட்டென்ஷன் இல்லை அதுக்கான ஒரு செய்தி வந்து பரவுது அப்படின்னா இங்கே முகழ்ந்து வரும் தமிழ் தேசியத்தை, தமிழ் தேசிய மறுமலர்ச்சியை எதிர்ப்பது என்பது யார் மத்தியில் ஆண்டாலும் அவர்களுடைய நோக்கமாக இருக்குது. அது bjp யாக இருந்தாலும் சரி, அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, யார் வந்தாலும் தமிழ் தேசிய கருத்தலை வளர விடக்கூடாது, அதை பரவ விடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தீர்க்கமா இருக்காங்க அப்படிங்கிறதான் என்னை உணர்த்துது. இருங்க, நீங்க கேட்ட கேள்வி முழுசா அதுக்கு இப்போ நாம் தமிழர் கட்சி இவர்களோட தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 2009ஓட இனப்படுகொலை நடந்து முடியுது. நீங்க தான் எல்டிடியை மொத்தமாக அழிச்சிட்டோம், அங்கே இருக்க எல்டிடியினுடைய தலைவரையும் அழிச்சிட்டோம் அப்படின்னு நீங்கள் தான் சொன்னீங்க. அப்படி சொன்னதுக்கு பிறகு இப்போ எங்கே எல்டிடி இருக்கு? அப்படி ஒரு இயக்கம் இருக்கா? எல்டிடிங்கிற இயக்கம் இருந்தது அப்படின்னா ஏன் இத்தனை நாள் நீங்கள் அமைதியாக இருந்தீங்க?
இல்லை, அவங்களோட
இது என்ஐஏவுடைய பின்னணியே என்ன அப்படின்னா, எங்கேயோ 2022 ஒரு கிராமத்தில் 2 இளைஞர்கள் வந்து யூடியூப்பை பார்த்து 2 துப்பாக்கியை, நாட்டு துப்பாக்கியை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல். அந்த நபர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியினர்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க யார் கூடலாம் தொடர்பு பண்ணாங்களோ 160 CrPCயின் அடிப்படையில் சமன், விட்னஸ் சமன் தான் வந்து இன்னைக்கு வந்து மீதி இருக்கக்கூடிய 7 பேர் மேலே, அதாவது நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய 7 பேர் மேலே பாய்ச்சப்பட்டு ஒரு விசாரணை தான் நடந்தது. ஆனால் ஊடகங்களும் இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கங்களும் என்ன மாதிரியான இங்கே இருக்கக்கூடிய எல்லா கைப்பாவை நிறுவனங்களும் என்ன வந்து ஒரு பிம்ப கட்டுமானத்தை செய்யுது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய சவால் வந்திருக்கு. அவங்க வந்து இதை வந்து இதுல இருந்து மீளவே முடியாது, அவங்க தேச துரோகிகள் அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க. நியாயமா எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் கேட்டதை தான் உங்களுக்கு திருப்பியும் நான் கேட்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இங்க என்னென்னமோ குற்றங்கள் நடக்குது, உண்மையாகவே தேசத்துக்கு விரோதமான செயல்கள் நடக்குது, மக்கள் நலனுக்கு எதிரான செயல்கள் நடக்குது. காட்டுப்பள்ளி துறைமுகம் வருது, அதானி துறைமுகம் வருது, பரந்தூர்ல விமான நிலையம் வருது. இது எல்லாமே மக்கள் நலனை அழித்துட்டு தானே வருது. இதெல்லாம் ஏன் பண்றீங்கன்னு கேட்கிற நாங்க உங்களுக்கு தேச துரோகி, உண்மையாவே மக்களுக்கு துரோகம் பண்ற நீங்க தேச தியாகியா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு வருது.
Saattai Duraimurugan வந்து ஜெர்மனியில் இருக்கக்கூடிய சீலனோட தொடர்பில் இருக்கார். அவர் வந்து முன்னாள் போராளி. ஈழத்தில் மறுபடியும் வந்து புரட்சி செய்வோம், நீங்கள் வந்து பணம் கொடுங்கங்கிற மாதிரி கேட்டதாக வந்து செய்தி வெளியாக இருக்குது. அதே மாதிரி 8 ஃபோன்கள் வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. 30க்கும் மேற்பட்ட ஆவணங்கள் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. 2 புத்தகங்கள் வந்து எடுத்திருக்கதா சொல்கிறாங்க. இந்த ஆவணங்கள்லாம் வந்து தொடர்பு இல்லைங்கிறதான் குறிப்பிடுதாங்க.
நீங்க இந்த 8 சிம் கார்டு, 8 ஃபோன்னா 8 ஃபோன்ல இருக்க 8 சிம் கார்டு, அவ்வளவுதான். அதை வந்து அது ஒரு பெரிய ஒரு விஷயமா நீங்க வந்து பிம்பப்படுத்துறீங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். என்ன அதை திருப்பி கொடுத்துட்டாங்க, கோர்ட்ல சமர்ப்பிச்சிருவாங்க, திருப்பி வாங்கிக்கிற போறோம். அதான் திருப்பி நான் சொல்றேன், 160 CrPC witness summon, அவங்க சாட்சியமா இருப்பாங்க.
இல்லை அவங்க கைப்பற்ற அந்த
அதே மாதிரி நீங்க குறிப்பிட்டீங்க சீலன் அவர்கள். உங்களுக்கு சீலன் அவர்கள் தான் மெயினான ஒரு ஆளுன்னு உங்களுக்கு தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அவரே நேரடியாக கூப்பிட்டு நீங்க விசாரிக்க வேண்டியதானே? நம்மளுடைய வெளியுறவுத்துறை அவ்வளவு வீக்காவா இருக்கு? இல்ல இல்லையா? அப்ப நீங்க அவங்களே நேரடியாக கூப்பிட்டு விசாரிக்க வேண்டியதானே? உங்களுக்கு என்ன உண்மைங்கிறது தெரியும். அப்புறம் எதுக்கு தேவையில்லாத இந்த அச்சுறுத்தல்? சின்ன சின்ன பசங்க, நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய பசங்கள்லாம் நீங்க வந்து பண்றீங்க அப்படின்னா ஒரு பிம்பத்தை உருவாக்கணும் இங்க சமூகத்துல. அவங்க ஒரு தேச விரோத இயக்கத்தோட தொடர்பு வச்சிருக்கிறாங்கப்பா அப்படின்ட்டு. நாங்க 14 வருஷமா எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர் தான் அப்படின்னு மேடையில சூளுரைத்துட்டு இருக்கோம். அப்பெல்லாம் நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு தான் இருக்கோம். அப்ப வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அதே மாதிரி அந்த ஓமலூருங்கிற அந்த ஊர்ல இந்த 2 நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டு பிணையிலும் விடுவிக்கப்பட்டு இன்னைக்கு இது இப்போ 2 ஆண்டுகள் கழித்து தான் இந்த விசாரணை நடக்குது. இடைப்பட்ட இந்த 2 காலம் என்ன செய்தது மத்திய அரசு அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. அதே மாதிரி இது தேர்தல் கால அசைவுகள் அப்படிங்கிறது தான் மறைக்க முடியாத ஒரு உண்மை, ஒரு பழிவாங்கும் போக்கு அப்படிங்கிறது தான் நம்மளால இதை சொல்ல முடியுது.
இந்த NIA சோதனைக்கு பிறகு வந்து saattai duraimurugan மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை உடைச்சிட்டு தனியாக ஒரு அமைப்பு மாதிரி உருவாக்கி
அதெல்லாம் சுக்கு சுக்கா உடைச்சி நேத்து தான் செய்தி வந்துச்சு. தினமலரும் தினமணியும் யாருடைய செய்தித்தாள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அப்போ இதெல்லாம் பொய் செய்தி அப்படிங்கிறது நல்ல அப்பட்டமா தெரிஞ்சிருச்சு. தேவையில்லாத ஒரு பொய் செய்தியை பரப்ப வேண்டிய தேவை நாட்டினுடைய நான்காவது தூணாக இருக்கக்கூடிய ஊடகத்துக்கு எதுக்கு வந்தது? அப்ப யாருடைய கைப்பாவையா நீங்க இருக்கீங்க? எதற்காக இந்த மாதிரியான செய்திகளை நீங்க வெளியில பரப்புரை செய்றீங்க? ஒரு நாட்டில் நடக்கக்கூடிய தீமைகளை அதை தட்டி கேட்கக்கூடிய ஒரு தார்மீக ஜனநாயக பொறுப்போட நீங்க நடந்துக்கணுமா இல்லையா ஊடகங்கள்? ஆனா இங்க பொய் செய்தியை பரப்புறீங்க அப்படின்னா அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? யாருக்காக நீங்க அந்த மாதிரி செய்திகளை நீங்க போடுறீங்க? யாரை திருப்திப்படுத்துறதுக்காக? இல்ல கட்சிக்குள்ள எங்க கிட்ட ஒரு மன பிறழ்வு ஏற்படணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா இன்னும் அதிகமான பாண்டிங் உருவாகும், இன்னும் அதிகமான நாம் தமிழர் கட்சி எழுச்சி பெற்று வீரியமாக களத்தில் செயல்படும் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நம்மளுக்கு புலப்படுது.
இந்த குறிப்பிட்டு தேர்தலுக்கு முன்னாடி இந்த மாதிரி NIA சோதனை நடத்த வேண்டிய காரணம் என்ன? இது வந்து bjp பின்னாடி இருக்குன்னு குறிப்பிட்றீங்க.
இல்ல, திட்டவட்டமா ரொம்ப கிளியரா தெரியுது bjp தான். இப்போ ஒன்றிய அரசின் கையில தான் எல்லா துறைகளும் இருக்கு. அதிகபட்சமான மாநில உரிமைகள் எல்லாம் பறி போய் ஒன்றிய அரசின் கையில தான் மாநில துறைகளே வந்துட்டு இருக்குது இன்னைக்கு, இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இந்த என்ஐஏ அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசின் கைக்குள்ளதான் இருக்கு. அப்ப அவர்களுடைய பியூரோக்ராட்ஸ் தான் வந்து இன்னைக்கு வந்து நம்ம கிட்ட வந்து இந்த மாதிரியான ஒரு இன்வெஸ்டிகேஷனை எடுத்துட்டு போறாங்க. அப்போ திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சி வளர்வது என்பது இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு, குறிப்பாக ஆரியர்களுக்கு, குறிப்பாக பிஜேபியினருக்கு, குறிப்பாக அந்த 3% மிகப்பெரிய உறுத்தலாக இருக்குது அப்படிங்கிறதா என்னுடைய பார்வை. அப்ப ஏன் தேர்தலுக்கு முன்னாடி இதை பண்றீங்க அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு கேட்க வேண்டிய கேள்வியா இருக்கு.
இல்லை, இப்போ saattai duraimurugan சொல்லும்போது seeman உக்கு எதிராக வந்து நாம் தமிழர் கட்சியிலே செயல்படுறாரு, அவர் வந்து seeman ஐ வீழ்த்திட்டு நாம் தமிழர் கட்சி கைப்பற்ற போறாருங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, அதுக்கு என்ன பதில்?
திருப்பி திருப்பி நீங்க அந்த பொய் செய்தி தான் திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்கீங்க. அது பொய் செய்தி, அது உடைக்கப்பட்டாச்சு. அப்படி ஒரு என்ஐஏ ஆஃபீஷியல்ஸ் எவ்வளோ கான்கிரீட்டா ஒரு விஷயத்த ஹைலி செக்யூர்டா வச்சுப்பாங்க அப்படிங்கிறத நேற்றைய பேட்டியிலும் அவர் சொல்லியிருந்தாரு. இல்லைனாலும் அதுதான் அவர்களுடைய விதிமுறை. ஒரு இராணுவ மாதிரி அவர்கள் நடந்துக்கணும், மற்றவங்க கிட்ட செய்தியெல்லாம் வந்து வெளியில இடக்கூடாது. இன்ஃபேக்ட் எங்களுடைய சகோதரர் பாலாஜி அவர்கள்கிட்ட விசாரணை நடந்து முடிஞ்சிருச்சு. அவருக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, உங்ககிட்ட சந்தேகப்படும்படி எதுவுமே இல்லை அப்படின்ட்டு. ஆனா ஒஃபீஷியலா அந்த ரிலீவிங் லெட்டர் வந்து கோர்ட்ல தான் சமர்ப்பிப்போம், அங்கேருந்து தான் உங்களுக்கு வரணுங்கிறத சொல்லிட்டு போயிட்டாங்க அவர்கிட்ட. அதை பத்தின ஏதாவது ஒரு தகவல் வெளியில வந்துச்சா? NIA ஆஃபீஷியல்ஸ் இந்த மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னு ஒரு NIA official சொன்னாரு அப்படிங்கிற ஏதாவது ஒரு செய்தி தகவல் வெளியில வந்துச்சா? இல்ல. அப்போ ஊடகங்கள் வேணும்னே ஒரு பொய்யை பரப்பிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது பொய் அப்படிங்கிறத உடைக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து இன்னைக்கு களத்துல நிற்கிறோம். அதை தான் மக்கள்கிட்ட வந்து அம்பலப்படுத்துறதுக்கு நாங்கள் வந்து கடமைப்பட்டிருக்கோம். சும்மா தேவையில்லாத ஒரு விஷயத்தெல்லாம் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை எதிர்த்து வழக்கு போடுவோம் அப்படிங்கிறது தான் அண்ணன் saattai duraimurugan அவர்களும் குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி செய்வோம். இது அப்பட்டமான பொய்ங்க, அதே திருப்பி திருப்பி வந்து கேட்கறது சரியில்லை.
தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சி தொடங்கிய காலகட்டத்திலேருந்தே குறிப்பிட்டது வந்து வெளிநாடுகளிலிருந்து பணம் வருது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த NIA சோதனைக்கு பிறகும் வந்து பல நூறு கோடி வந்து வெளியிலேருந்து பணம் வருது அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அவங்களுக்கு பதில் என்ன?
கண்டுபிடிங்க, எங்கேருந்து பணம் வருதுன்னு கண்டுபிடிங்க, எப்படி பணம் வருதுன்னு கண்டுபிடிங்க, முதல்ல பணம் வருதாங்கிறத கண்டுபிடிங்க, அப்புறம் எங்களுக்கும் சொல்லுங்க, அப்புறம் நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் தான் நான் சொல்ல விருப்பப்படுறேன்.
இல்லை, பணம் வரல அப்படின்னு பொதுவாக சொல்லிட்டு போயிடலாமா? என்ன குற்றச்சாட்டுக்கு வந்து பதில் என்ன?
இதுதான் பொய் குற்றச்சாட்டு நான் சொல்றேனே. பணத்தை பத்தின ஒரு விசாரணையே NIA சோதனை அதிகாரிகள் பண்ணல அப்படின்னு அண்ணன் saattai duraimurugan அவர்கள் குறிப்பிடுகிறார். இன்னைக்கு இப்ப கார்த்தியனை போயிருக்காங்க, வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அவங்க கிட்ட என்ன விசாரிச்சாங்க அப்படின்ட்டு. திட்டமிட்டு ஒரு விஷயத்தை வச்சு அதை வச்சு ஒரு மேனிபுலேட்டிவ் பாலிடிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த ஒன்றிய அரசு கையில் எடுத்து வச்சிருக்கு. அது இன்னைக்கு பலிக்காது, அந்த பச்சை பலிக்காது அப்படிங்கறத தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னும் அது வந்து ஊடகங்கள் பிடிச்சிட்டு இது நீங்க பணம் எப்படி வருது, பணம் எப்படி வருது. நாம் தமிழர் கட்சிக்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலவீனம் என்ன அப்படின்னு நான் பாக்குறேன் அப்படின்னா, பணம் இல்லாததுதான். ஒவ்வொரு தேர்தலையும் சந்திக்கிறது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது அரசியலுக்குள்ள இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், அரசியல் கட்சி வச்சிருக்கிற எல்லாருக்குமே தெரியும். மிகப்பெரிய ஜாம்பவான்கள் சொல்லக்கூடிய இந்த பிராந்திய இரண்டு பெரிய பிராந்திய கட்சிகள் திமுகவுக்கும் அதிமுகவுக்குமே தெரியும் காசு எவ்வளவு அவசியம், காசு இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கறத அங்க இருக்க எம்பி எம்எல்ஏ கேட்டீங்கன்னா கூட சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு மணி வந்து ஒரு பிக்கெஸ்ட் ஃபேக்டரா இருக்கு. அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்கு நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும். ஒவ்வொரு தொகுதியிலும் நாங்கள் தேர்தல் சந்திக்கிறது அதிகபட்சம் 3 லட்சம் செலவு பண்ண தொகுதியெல்லாம் இருக்கு தெரியுமா சட்டமன்ற தேர்தல்கள்ல. அப்போ ஒரு கட்சி ஒரு தேர்தலை சந்திக்குது அப்படின்னா அதுக்கு பணம் அவசியம். எல்லா ஆர்வலர்களும், நாம் தமிழ் தேசிய ஆர்வலர்களும், தமிழீழ விடுதலை பெறணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையாளர்களும், முற்போக்கு சிந்தனையாளர்களும், ஒரு பரந்த மனம் கொண்டவர்களும், நாம் தமிழர் கட்சி மீது அன்பும் ஆதரவும் கொண்டவர்களும் எல்லாரோட காசும் பூலிங் பண்ணி தான் கட்சி நடத்த முடியும். கிரவுட் ஃபண்டிங் மூலியமா தான் கட்சி நடத்த முடியும். அதுதான் சரியும் கூட. அப்படிதான் டிரான்ஸ்பரண்டா நாங்களும் எங்களுடைய பண விஷயங்களை பத்தி நாங்க போட்டிருக்கோம். கிரவுட் ஃபண்டிங்ல உங்களுக்கே தெரியும் நாங்க எவ்வளவு கலெக்ட் பண்றோம், எவ்வளவு போடுறோம், எவ்வளவு பெறுறோம் அப்படின்ட்டு. ஸோ அதுல ஒளிவு மறைவு இல்லை, மேடைகள்லயே பேசிட்டு தான் இருக்கும். அதை தாண்டி நீங்க எப்படி வருது ஏது வருது அப்படின்ட்டு உங்களுக்கு ஏதாவது தனி விசாரணை இருக்கு, தனி ஏதாவது பண்றீங்க அப்படின்னா நீங்க பண்ணிக்கோங்க.
இப்போது NIA சோதனைக்கு பிறகு எல்முருகன் bjp சேர்ந்தவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாம் தமிழர் கட்சி தேச விரோத கட்சி அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். இதற்கு முன்னாடி வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து 2024க்கு பிறகு வந்து நாம் தமிழர் கட்சி இருக்காதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தார், ஒரு ஆர்வம் சொல்லியிருந்தார். இதுக்கு உங்களுடைய பதில் என்ன? 2024க்கு பிறகுன்னு சொல்லுங்க.
எங்களை தேச விரோதிகள்னு சொல்லக்கூடிய ஐயா மத்திய அமைச்சர் அவர்கள் முதல்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது. இங்கே அவர் தேர்தலை சந்தித்து தோற்கடிக்கப்பட்டு அவர் மத்திய அமைச்சருக்கு அவங்களோட பாணியில சொல்லணும் அப்படின்னா கணேஷ் பரிக்ராமா வழியில போனவர் தான் அவரு. ஓகே, அவர் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றது ஒரு ரொம்ப நகைச்சுவையான ஸ்டேட்மெண்ட்டா நான் பாக்குறேன். யாரு தேச விரோதிகள் அப்படிங்கிறத நீங்க சொல்லணும். நீங்க ஆளக்கூடிய மாநிலங்கள்ல, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல, இல்ல இந்த பாஜக ஆளக்கூடிய இந்த ஒன்றிய அரசு, இந்த ஒன்றிய இந்த ஒட்டுமொத்த நாட்டுல எவ்வளவு கேவலமான அவலங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதற்கு எத்தனையோ சான்றுகள். கோத்ரா என்னன்னு சொல்வீங்க, கோத்ரால நடந்த கொடூரமான ரயில் விபத்து என்ன சொல்வீங்க, அதுவே ஒரு ஸ்பூஃப்னு சொல்றாங்க, அதுக்கு என்ன சொல்லுவீங்க? அதே மாதிரி மணிப்பூர்ல நடந்த கொடூரமான விஷயத்துக்கு என்ன சொல்வீங்க? எங்களுடைய சகோதரிகள் நாட்டின் மகள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சாக்ஷி மாலிக் போன்ற ஒலிம்பிக் பதக்கம் வின் பண்ண இவங்க எல்லாரும் அவங்களுடைய பதக்கங்கள் கொண்டு போய் காவிரியில எரியிற அளவுக்கான ஒரு மோசமான அவலம் நடந்துச்சு. உங்களுக்கு யாரு குற்றவாளின்னு தெரியும். அந்த குற்றவாளி இன்னும் அமைச்சர் பதவியில தானே இருக்கிறாங்க. அப்போ உண்மையாகவே தேசத்துக்கு துரோகம் விளைவிக்கக்கூடிய குற்றங்கள் நடந்திருக்கு. அப்படியான குற்றங்களுக்கு என்ன மாதிரியான சோதனையை நீங்க நடத்திருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதற்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? புல்வாமாங்கிற ஒரு தாக்குதல் நடந்துச்சு, அதுவும் ஒரு ஸ்கோப்னு சொல்றாங்க. அப்ப அது தேச விரோத குற்றம் இல்லையா? அது யார் பண்ணது? 70 லட்சம் கோடிகள் கணக்குல வந்து நீங்க ஊழல் பண்ணிருக்கீங்கன்னு சொல்றாங்க. கேக் ரிப்போர்ட் சொல்லுது 17 லட்சமோ என்னமோ, 17 லட்சம் கோடியோ என்னமோ. அப்ப அது என்ன, அதை யார் சோதனை பண்ணுவது, உங்களெல்லாம் யார் விசாரிப்பது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. சும்மா நாங்க வந்து மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நீங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்களுக்காகவும் குரல் கொடுக்குறோம், அதை நீங்க கொள்ளையடிக்கிறீங்க, அதை சூறையாடுறீங்க அப்படின்னு சொல்றதுனால அதை எதிர்த்து கேள்வி கேட்கறதுனால நாங்க தேச விரோதிகளாக ஆகிடுறோம். உண்மையாக இந்த மாதிரி விஷயங்களை பண்ற நீங்க தேச தியாகிகள் ஆயிடுறீங்க அப்படிங்கறத இன்னைக்கு அம்பலப்பட்டிருக்கு. இன்னும் கூடுதலாக சொல்ல போனால் இவங்க எல்லாம் சொல்ற பாயிண்ட்டை வச்சு கனெக்ட் பண்ண முடியுது நம்மளால. annamalai அவர்கள் 2024க்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி இல்ல இருக்காதுன்னு சொல்றாரு. ஐயா எல்முருகன் அவர்கள் இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. ஹெச் ராஜா அந்த பக்கம் வேற என்னமோ ஒண்ணு கத்திக்கிட்டு இருக்காரு. இப்படி இவங்க எல்லாத்தையும் சொல்றதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை அழிப்பதற்கான வேலைகளை ரொம்ப மும்முரமா அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதை விட ஆழமாக வேர்பரப்பி இன்னைக்கு தமிழ் தேசிய கருத்துக்கள் பல இளைஞர்கள் மத்தியில எழுச்சியும் புரட்சியுமாக விதைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அது அபரிவிதமாக வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறது தான் அசைக்க முடியாத உண்மையா இருக்கு.
இல்லை, இப்போ இந்த NIA சோதனைக்கு பிறகு 2024 தேர்தல் வருது. இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதுவும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா?
இவங்க திட்டமிட்டு என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை பண்றதுக்கான எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அதை முறியடிக்கிறதுக்கான எல்லா வேலையும் நாங்களும் பண்ணுவோம்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.